Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, காலம் கடந்து விட்டது. இனி எதை செய்தும் உன் எனக்கு பிரயோஜனம் இல்லை. என் வாழ்க்கையில் வெகு தூரம் நான் வந்துவிட்டேன். இனி எது நடந்தாலும் அதன் மூலம் எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லாமல் போய்விட்டது சாயப்பா. என் வாழ்க்கையின் முடிவு தருவாயில் இருக்கிறது. என் வேதனையும் சோதனையும் கண்ணீருமே என்னால் தாங்க முடியாத நிலையில்தான் நான் இருக்கின்றேன் என்று நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய் அல்லவா? என் குழந்தையின் குரலை கேட்டுத்தான் இந்த நேரத்தில் உன் சாயப்பா உன்னோடு பேச வந்தேன். உன் காலம் முடிந்து விடவில்லை. இன்னும் உனக்கான காலங்கள் உனக்காக காத்திருக்கிறது. உனக்கான அனைத்தும் உனக்காக காத்திருக்கின்றது. காலம் இனிமேல்தான் உனக்கு கனியப் போகிறது. நீ இழந்ததை அனைத்துமே இனிதான் நீ பெறப்போகிறாய். உன் வாழ்க்கையில் நீ பட்ட தோல்வியும் அவமானங்களும் உனக்கு வெற்றி படிக்கட்டாக உனக்காக காத்திருக்கிறது. அது முழுக்க முழுக்க உன்னுடைய உன்னை விட்டு எங்கும் செல்லாது. உனக்காகவே காத்திருக்கும் அந்த வெற்றி படிக்கட்டுகளை உன்னவர் நம்பிக்கையாலும் அவர் பேசா பேசாவிட்டாலும் அதை தொலைத்து விடாதே. எப்போதும் ஒரு மனிதனுக்கு நம்பிக்கைதான் முக்கியமான ஒன்று. அந்த நம்பிக்கை இல்லை என்றால் வாழ்க்கையே இல்லை. ஒவ்வொரு மனிதனின் உயிர் உன்னுடன் இருக்கும் வரை உன்னுடன் அந்த நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியும். இல்லை என்றால் நின்ற இடத்திலேயே நின்றுவிட வேண்டும். இதை மட்டும் புரிந்து கொள். உன் உன் நம்பிக்கை முதலில் தூக்கி எறி. உன்னோடு உன் சாயப்பா நான் இருக்கும்போது நம்பிக்கையை மட்டும் நீ இழந்துவிடக்கூடாது. உன் சாயப்பா நான் இருக்கின்றேன் அல்லவா? கால தாமதம் ஆகிறது என்றால் அதற்கு காரணம் இருக்கும் என்று நீ முதலில் நம்பிக்கை வை. அப்போதுதான் எந்த ஒரு காரியத்தை நீ தொட்டாலும் இந்த காரியத்தை எடுத்தாலும் அதில் உனக்கு வெற்றி கிடைக்கும். இன்று இல்லாவிட்டாலும் நாளை என் சாயப்பா எனக்காக செய்வார் என்ற நம்பிக்கை உன்னுடன் இருக்கும் வரை உன்னிடம் இருந்து வெற்றியை யாராலும் எடுத்து பறிக்க முடியாது. அது உனக்கான வெற்றி, அது உனக்கான வாழ்க்கை, உன்னை விட்டு எங்கும் செல்லாது. அதனால் காலம் கடந்து விட்டது என்று கண்ணீர் வடிக்காதே. உனக்கான காலம் கனிந்து விட்டது. சொல்லும் தேதியில் உனக்கான காலம் கழிந்து விட்டது. நீ இன்றி அனைத்தையும் பெறுவாய். எதை நினைத்தும் நீ ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாயோ அந்த காரியங்கள் அனைத்தும் உனக்கு கனிந்து விட்டது. அது உனக்கானது, உன்னிடம் வரப்போகிறது. நம்பிக்கையோடு காத்திரு. அன்று நீ பெறப்போகும் அனைத்தையும் உனக்கு நிரந்தரமானதாக இருக்கச் செய்வேன். நீ நினைத்து கூட பார்க்காத அளவு அன்று உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கும், ஒரு அற்புதம் நடக்கும். அதை உன் மனம் உணரும். சாயப்பா, இந்த அதிசயம் எப்படி நடந்தது, இந்த அற்புதம் எனக்காக செய்யப்பட்டதா என்று உன் மனதில் பெருமகிழ்ச்சி வரப்போகிறது. சாயப்பாவிடம் பெருமகிழ்ச்சியில் நன்றிகள் சொல்வாய். நான் சொல்லும் தேதியில் சத்தியமாக இது நடந்தே தீரும். உன் வாழ்க்கைக்கான மாற்றங்களை அப்பா சொல்லும் தேதியில் பெற்றுக்கொள்வாயாக. நீ நன்றாக வாழ வேண்டும், மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், பலரும் போற்றும்படி அந்த அளவுக்கு நீ வாழ வேண்டும். உன்னை உதறிய உள்ளங்கள் உன்னை தேடி வர வேண்டும். உன்னை வாழ்க்கையில் நீ வாழ மாட்டாய் என்று சொன்னவர்கள் இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்கிறாய் என்று உன்னை பார்த்து பெருமிதம் ஏற்படும் அளவு நீ வாழ வேண்டும். நம்பிக்கையோடு இரு. நான் சொல்லும் தேதியில் கண்டிப்பாக சத்தியமாக நான் சத்திய வாக்காக கூறுகிறேன், நீ தேடும் அனைத்தும் உனக்கு கிடைக்கப் போகிறது. மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் தைரியத்தோடு காத்திரு. உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.